உண்மையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கி ஏறக்குறைய இன்று பத்தாவது நாள். இந்த வருடத்தினுடைய முதல் மாதத்தில் இருக்கிறோம். தமிழ் மாதங்களிலே கடைசி மாதமாகிய மார்கழி மாதத்திலே இருக்கிறோம். மார்கழி மாதத்தினுடைய கடைசி, அடுத்து தை பிறக்க இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். பொதுவாக இந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி வருகிற பதிமூணாம் தேதி என்ன ரெண்டு நாள் சென்று அன்னைக்கு பார்த்தா பழையன பழசையெல்லாம் தூக்கி போட்டு கொளுத்துவோம். பழசெல்லாம் போகட்டும் அப்படிம்போம். அது ஏன் அன்னைக்கு வந்து ரொம்ப சோகமாக வருஷத்தை அனுப்பி வைக்கிறதுனா, அது வந்து புத்தருடைய இறந்த நாளாகவும் மக்கள் கருதுவதால் அன்று ஒப்பாரி வைத்தெல்லாம் மக்கள் இந்த வருடத்தை வழி அனுப்பி வைப்பார்கள். வருட தை பிறக்க இருக்கிறது. ஒரு நல்ல விழா, குருவினுடைய குரு பூஜை விழா. இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இந்த பயலுக்கு பூரா ஒரே ஜாலியாக உட்காந்துருக்கான். விட்டாண்டா பொங்கலுக்கு லீவு அப்படின்னு. அட்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அது மாதிரி நாளைக்கு லீவு, திங்கக்கிழமை சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை ஆட்டையை போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் செவ்வாய் பொங்கல், புதன் மாட்டு பொங்கல், வியாழன் காணும் பொங்கல், பதினேழாம் தேதி கவர்மெண்ட்டே விட்டாங்க. அடுத்து பதினெட்டு பத்தொம்போது எத்தனை நாள் லீவு பார்த்தா அரைப்பரிச்சை லீவு முடிச்சு வந்தானுங்க. திருப்பி உடனே இது லீவு. இவனுக்கு பூரா ஜாலியாக இருக்கும், புத்தகங்களுக்கு பூரா வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. பத்தாண்டா பத்து நாள் இமிசம் முடிஞ்சு போய் சேர்ந்தாங்க, மறுபடியும் இந்த லீவை விட்டுட்டாங்க அப்படின்னு. அவங்க என்ன ஜாலியாக இருக்கா இல்லையா? ஒரே சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கெல்லாம். உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒரு குருவுக்கு விழா எடுப்பது என்பது எல்லாருக்கும் அந்த விழா அமைப்பை அந்த குரு பகவான் கொடுத்து விட மாட்டார். அந்த குரு நினைத்தால்தான் இந்த இடத்துல நாங்கள் வந்து உட்கார முடியும். அவர் அங்கே இருந்து உங்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம். அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த மன எண்ணத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். அவங்க கூட்டிட்டு காட்டும் போது சொன்னாங்க, வருகின்ற பக்தர்களுக்கு என்ன நினைக்கிறார்களோ அது அடுத்த ஆண்டே நிறைவு பெற்று அவர்கள் நன்றி சொல்கின்ற ஒரு இடமாகத்தான் இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இடத்தில் பேசுவதுதான் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். அவங்க தலைப்பு, நீங்க என்ன தலைப்பு பேசுறீங்க ஐயா, என்ன தலைப்பு வைக்கன்னு கேட்டோம். நீங்க என்ன தலைப்பு வேணாலும் வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. இப்போ ஆளுக்கு ஒரு தலைப்பு சொல்றாங்க. அந்த அம்மா சொல்லுது, மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம் வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா, அதை வைங்க அப்படின்னு. இந்த அம்மா சொல்லுது, குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு தாயா தாரமா இந்த அம்மா சொல்லுது. இவர் சொல்றாரு, மக்களை சீரழிப்பது செல்போனும் டிவியுமா திரைப்படம் பாடல்களுமா. அவர் சொல்றாரு, மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா. நாலு பேரும் நாலு தலைப்பு சொல்லியிருக்காங்க. உங்க நாலு பேரும் சொன்ன தலைப்பு உண்மையிலே நான் மனதார ஏற்றுக்கொண்டு இன்றைய தலைப்பு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா என்று நான் கொடுக்க இருக்கிறேன். இதான் நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே தான் பேசுவாங்க. நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்க. பொதுவா அடுத்தவனுக்கு கொடுக்கிற மனநிலை வேணும். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. பொதுவா நம்ம வீடு கட்டும்போது இந்த கொத்தனார் சித்தாளுக்கு எப்போதுமே நம்ம வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டோம். ஒரு டீ வாங்கி கொடுப்போம், அவ்வளவுதானே செய்வோம். சாப்பாடு எப்போதுமே கொடுக்க மாட்டோம். எப்போ நம்ம சாப்பாடு கொடுப்போம்? அந்த கொத்தனார் சித்தாள் வேலை பார்க்கறவங்க எல்லாருக்கும் என்னைக்கு நம்ம சாப்பாடு கொடுப்போம்? இந்த ரூஃப் காங்கிரீட் போடுறோம்ல, மேலே மூடுறதுக்கு ரூஃப் காங்கிரீட் போடுறோம்ல, அன்னைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் கிடா வெட்டி எல்லா விருந்தும் வைப்போம். ஏன் அன்னைக்கு மட்டும் நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு போடுறோம்னா, நாம் கட்டுகின்ற வீடு செங்கலாலும் மணலாலும் கம்பியாலும் மட்டும் நிற்கவில்லை, நாம் செய்கின்ற தான தர்மத்தாலும் தான் அந்த வீடு நின்று கொண்டு இருக்கிறதுக்காகத்தான் அன்னைக்கு வந்து நம்ம காங்கிரீட் போடும்போது எல்லாருக்கும் சாப்பாடு போடுறோம். அப்படி இன்னைக்கு உண்மையிலே வயிறார ஒரு உணவு கொடுத்தாங்க. நாங்க என்ன கூட்டு இல்லை பொரியல் இல்லை அப்படின்னு யோசிச்சோம். அந்த சாம்பார் குழம்பு ஊத்துனாங்களே, அடாடாடாடா அதுக்கே சாப்பிடலாம் அப்படி சொல்லி இந்த அம்மாலாம் மூணு தடவை வாங்கி அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சாப்பிட்டுச்சு. அந்த அம்மானா அந்த இருக்குமா, நீ ஏன் உன்னையே நினைக்கிற, இது ரசம் மோர் கேஸ். ரசம் மோர் கொஞ்சம் நேரத்து நின்று பதினொ பதினொன்றரை மணிக்கு பசிக்குதுன்னு சொல்லும். அது அதனுடைய இயல்பு குணங்கள். இதெல்லாம் தாண்டித்தான் இந்த டீம் வந்திருக்காங்க. இதில் ஆண்களுடைய உழைப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வள வரக்கூடிய, எங்கு சென்றாலும் தன்னுடைய திறமையான பேச்சால் மக்களை கவர்ந்து வரக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக எல்லோருடைய ஆதரவையும் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது இருக்கும். ஆசைய காதில் தூது விட்டு என்னைய ஒரு ஆம்பளை எழுப்பிடுற, நீங்கள் லேடிஸ் போடுற பாட்டு போடுறீங்க, நீனும் வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. எஃபெக்ட் எந்த எஃபெக்ட்னு தெரியலையே, கேப்போட சாப்பிட்ட எஃபெக்டா என்னன்னு தெரியல. அதற்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய இருபது ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பெற்றிருக்கக்கூடிய நல்ல தமிழ் உச்சரிப்போடும் நல்ல தமிழ் ஆளுமையோடும் பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. இது நியாயமானே? ஒரு பெரும்புலவர்னு அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை புரியலையானே. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? அவனே பெட்ரோல் போட்டு டிரைவரை பஸ் ஸ்டாண்டில் படுக்க போட்டு வந்திருக்கான். ரூம் சாவி இங்கே கொண்டு வந்துட்டான், டிரைவர் சுற்றி சுற்றி வர்றானா ரூமை. அப்படி ஏற்கனவே சுத்துறாள். இல்லை இல்லை, பெண்களின் பொறுப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். பன்னெடுங்காலமாக பட்டிமன்ற துறையிலே கோலோச்சி வரக்கூடிய தன்னுடைய தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்வார்கள். தந்தையுடைய தந்தையினுடைய சொல்படி நடக்கக்கூடிய மகா தொலைக்காட்சியிலே ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்களுக்காக பரிந்து பேசி அந்த இயக்குநரையே மயக்கமடைய செய்திருக்கக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, நம்மள இட தேடி வரும் நாள் எந்த நாள், முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர். பழைய பாடல்கள் அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. நேற்று கூட பழைய பாடல்களை பாடின ஒருத்தர் இறந்துட்டார். அவர் யாரு? ஜெயச்சந்திரா. ஜெயச்சந்திரன் பெரிய பெரிய பாடல்கள்லாம் பாடினவர் இறந்துட்டார். பழைய பாட்டை பாடினால அவர் ஒருத்தர் தான் இருந்தார், அவரும் போய் சேர்ந்துட்டார். பழைய படத்தில் நடித்தவங்களும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க. இசை ஆசிரியை, இசை கற்றுக் கொடுக்கிறது. பெரிய பள்ளிக்கூடம், தனியார் பள்ளி. இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. பாவம், நம்ம டீம்ல பேசுகிற பிள்ளை இவ்வளோ பரதேசனமாக பணம் இல்லாமல் கஷ்டப்படுதேன்னு நம்ம மஞ்சுநாதன் தான் திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரை சேர்த்து விட்டாங்க. ஆள் உயரம் இல்லைனாலும் அந்த கம்பெனியை ஒன்றரை ஆண்டுகள் தன்னுடைய திறமையால நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியான ஆள்.
அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பணியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க, அட்டைப்பெட்டி ஓட்டிக்கிட்டு உட்காந்துருந்துருக்கான். இந்த அம்மா கேட்டிருக்கு, என்ன ஓனர் அட்டை ஓட்டுறியா அப்படின்னு. உன்னைய வச்சிருந்ததுக்கு அட்டை ஓட்டுறது தான் வேலை எனக்கு அப்படின்னு இருக்கார். அப்படி சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளெல்லாம் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. கடல் கடல் கடல். ஏனே அது சின்ன பொண்ணானே, நல்லா பாருங்கண்ணே, முறைப்படி உங்களுக்கு சின்ன மாமியா முறை வேணும்னு. உங்க வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குனே, பால்பாடிக்கு புள்ளை அனுப்பிட்டு தான் வந்திருக்குது பேரம்பேத்தியில. சென்னையிலிருந்து இருக்கக்கூடிய ராணிக்குமார், எங்களுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிதாமகன் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தேனி மகேசன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அவங்கெல்லாம் எங்களுடைய குருநாதன். நீங்க எப்படி குருவுக்கு அந்த இவ்வளவு விழா எடுக்கிறீங்களோ அது போல எங்களுடைய பட்டிமன்ற குழுவினுடைய குரு இன்னொரு சிசிய ஒரு ஆள் இருக்கான் உமாநாதன். அவனுக்கு குரு வந்து திருவேங்கடம், அது வேற கதை. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க திறமையை காட்டுங்கண்ணே.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். உண்மையிலே திறமையான இசைக்கலைஞர்கள். நாங்கள் பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அருமையான ஆடியோ. ஆடியோ பேர் என்ன? ஆ, நம்பர் ஒன் டால்பின். அருமையான. நீங்கள் தான் ஆப்ரேட்டரா?
கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ ஆயமா சிரிக்கிறா? Right, okay. விட்டு விட்டு வந்துட்டேன்னு சிரிக்க வேண்டியது தானே, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. உண்மையிலே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். ஒரு காலத்தில் ரோட்டில் போகிறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தான்னா பைக்கில் போகிறவன் பைக்கை ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டிட்டு கை கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நாங்கள் இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையில் பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில் மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் சேலம் போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் ஒரு ரூபா உண்டியலில் போட்டால் லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா டேக் it எடுத்துக்க. மாரியம்மா ரிட்டர்னில் ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸில் மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் ஒரு ரூபா விட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதை திரும்ப செய்வோம், நம்மளுக்கு தெரியும். பத்து ரூபாய் உண்டியலில் போட்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கப்படாது. நம்மளாம் மாரியம்மன் கோயிலில் போய் பத்து ரூபாய் போட்டுவிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும் கார் வேணும் பங்களா வேணும் அப்படிலாம் பண்ணக்கூடாது. எங்கள் ஊரில் ஒரு அம்மா பத்து ரூபாயை உண்டியலில் போட்டு போன வாரம் மாரியம்மன் கோயிலில் போய் என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மருமகளுக்கு பேரன் பிறக்கணும், என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும் விட்டேன் ஒரு அரை மருமகளுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு. ஏன் சார் திட்டிங்க இப்படி அவசகனமாக சொல்றீ அப்படின்னு. உன் மகன் வெளிநாட்டில் இருக்கான், அவனை முதல்ல விசா போட்டு வர சொல்லு, அதுக்கப்புறம் நீ வேண்டுதலை வை. இப்படி இருந்தால் மனுஷன் குழப்பத்தில் வாழ முடியுமா? இப்படி பலமான குழப்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள் ஆண்களின் உழைப்பே என்ற அணியை தூக்கி நிறுத்தி பேசுவார்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உலகமறிந்த பேச்சாளர். ஆகா.
Hello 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 check hello hello அது நல்லா இருக்குல்ல, அதாட்ட வைக்க.
Hello
ஹலோ ஹலோ சொல்லுங்க நீங்க.
ஹலோ
இங்க பாரு, என்ன இந்த இந்த எந்த மைக்கு
hello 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 check hello. ஏத்துங்க, மானிட்டர் மட்டும் ஏத்துங்க, அவுட்டர் நிறைய போகுது. Hello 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 check hello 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 check hello. Ah right.
எல்லா பண்டமும் அங்க இருக்குது, அது வைக்கிறது உனக்கு ஒரு மொடை. நான் சிவ சிவன் சிவன வருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்து எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணம் சரணம் தாயே சத்குருவே பரமாத்மா அப்பா பரமாத்மா சாச்சனையா உம்பா. இன்னைக்கு ஓட்டப்பட்டியிலே இருந்து வரம் தருபவளா இல்லடமும் பேரெடுத்த ஆத்த ஆனந்தாயி அங்காள பரமேஸ்வரி தாயே.
அம்மா நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டியாடுலாட கன்னி சண்டி மண்டி சாமண்டி வராய் பிரமியா இருக்காரி. இந்த ஒட்டவட்டியிலே இன்னைக்கு குருவுக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடக்குதப்பா. அப்பா பரமகுருவே நீ இருந்த இடத்திலே இன்னைக்கு பாலாளர் அபிஷேகம், பழத்தாளர் அபிஷேகம், தேனாளர் அபிஷேகம், திரை மாவாளே நெய் விளக்கு. அந்த சுடுகாட்டு மூலையிலே சொடலமட கோயிலிலே ஆத்தா மகமாயி அங்காள ஈஸ்வரியே அம்மானி சொடலை ஆடி வந்தவளே அங்காளி உனக்கு காலமறு பூசே கலத்ததொரு பூசே ஆலமறு பூசே மயான கொல்ல கொண்டு சுடுகாட்டெலும்பே இன்னைக்கு பல்லு வலை கிடந்தாயே மயான கொல்லக்காரி அங்காளியே. அம்மா ஏழுகை வளையலம்மா ஏழுகை வளையலம்மா சங்கால ஒட்டும் அம்மா சமுத்திரத்து ராசமண்ணம் பெத்தவளே வெறுமகளே உனக்கு குருத்தோள கூடோலே கையிலேயோ காய்சும்மாளே. அம்மா மலக்குரத்தி வேடம் கொண்டு மலக்குரத்தி வேடம் கொண்டு குறி சொல்ல வந்தவளே அம்மா அங்காளி இன்னைக்கு யான சூன பேரவட்ட அந்த பதினேழு கருமத்தை தொலைச்சு அந்த மேல்மலையனூர் காட்டிலே இன்னைக்கு சொடலை எரியிலே சொலவானங்காங்கையிலே ரத்த பூமியா முழங்கால ரத்தத்திலே இருந்து வரம் தந்தவளை நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஒட்டக்க. இந்த ஒட்டப்பட்டி வீதியிலே ஒட்டப்பட்டி வீதியிலே தாயே அங்காளி ஏழு கண்ணிய கூட்டி எல்லாம் எழுந்தாட வேணும் அம்மா. ஓடோடி வாங்கலம்மா ஏழு ஏழு கண்ணி ஏழே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வேற அல்லை கட்டுமா
அலைகட்டுமா தாயே அலைகட்டுமா கதங்கையால் வர அலைகட்டுமா
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வேற அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்தாலே அழைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா. ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியமாய் இருக்கக்கூடிய மாரியலை அழைக்கட்டுமா அந்த இருந்து வரம் தருபவளை அழைக்கட்டுமா. அல்லை
கட்டுமா தாயே அலைகட்டுமா கதங்கையால் வர அலைகட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா.
தாயே மலையனூர் காளி மேல்மருவத்தூர் அங்காளியே கோபம் பொறுக்க மாட்டா கோயமுத்தூர் காரிக்க கோணம் கொண்ட நீலிகளை அழைக்கட்டுமா? அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா? கூடு பாலம் அங்காள தாயவளே அகிலாண்டி நாயகி அழைக்கட்டுமா? அந்த மலையனூர் அங்காளிய அழைக்கட்டுமா? பாச கூடு பாலம் பண்ணாரி தாயவளே பரமசமாடி வர அழைக்கட்டுமா? அந்த பரமகாத்து தேவிகளை அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்கானங்க ஏழு வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்கானங்க ஏழு வர அல்லை கட்டுமா? வெங்கலமாக்கி அங்க நெய்யூத்தி நானமல்லோ செய்யுமே மொட்டைய. திகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்க நெய்யூத்தி நானமல்லோ செய்யுமே மொட்டைய. வேப்பிலைய தாய வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வர வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வர வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கா
ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, வாக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
ஆடிவாரா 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 அங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா ஓடிவாரா அங்காளம்மா கோசையிலே ஆடிவாரா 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 அங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா ஓடிவாரா இந்நேரமா கோசையிலே வந்தாளம்மா.
நேரமா.
வேப்பிலையில் வாழ்பவளே வேட்டு வரா கருப்பவ வேட்டு வர காரங்களே அங்காளம்மா. தாயே ஓ எட்டு கையும் காணமலா இருக்க குடி மாரியம்மா ஒளி வீசி ஆடி மாடி அங்காளம்மா. எட்டு கையும் காணமலா இருக்க குடி மாரியம்மா ஒளி வீசி ஆடி மாரி அங்காளம்மா. சமயபுரத்தாலே அங்காளம்மா படுதியிலே ஆடி நடி அங்காளம்மா. சமயபுரத்தாலே அங்காளம்மா படுதியிலே ஆடி நடி அங்காளம்மா. ஆடிவாரா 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 அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா. ஓடிவாரா மாரியம்மா ஓசையிலே இந்நேரமா. ஓடிவாரா மாரியம்மா ஓசையிலே இந்நேரமா. தாயே நல்லா எல்லாம் ஒருக்கா கைதட்டு கொடுக்க பார்க்கலாம். மானிட்டு வை.